கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றையவை. ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியைத் தவிர மற்ற பொருள்கள் அத்தகைய சிறப்புடைய செல்வம் அல்ல. மாணவச் செல்வங்களே, இந்த உலகில் அழிவடையாத செல்வம், களவு போகாத செல்வம். நாம் உலகின் எந்த மூலைகளுக்கு செல்வோம் என்றாலும் நம்மோடு தொடர்ந்து பயணிப்பது ஒரே செல்வம், அது கல்வி செல்வம் மட்டுமே. உங்கள் தாய் தந்தையர் உங்கள் குடும்பத்தினருக்கு பெருஞ்செல்வமாக சொத்தை சேமித்து சென்றிருக்கலாம். அதனால் பங்காளி சண்டைதான் மிஞ்சும். ஆனால் உங்கள் பெற்றோர் கல்வி செல்வத்தையும் புண்ணியங்களையும் உங்களுக்காக சேமித்து சென்றிருந்தால் எந்த சண்டையுமே இராது. அதனால் உங்கள் பெற்றோர் விட்டு சென்ற கல்வி செல்வம் உங்கள் குடும்பம் மட்டுமல்லாமல் இந்த உலகிற்கே நிரந்தரமாக விட்டு சென்ற பொது மறையாகும். அதனால் இப்போது நீங்கள் சேர்க்கும் கல்வி செல்வம் நாளைய தலைமுறைக்கும் சேரப்போகின்ற பொது சொத்து என்று அறிந்து இன்றே ஸ்ரத்தையுடன் படியுங்கள் என் கண்மணிகளே. சிறு சிறு தோல்விகளைக் கண்டு கவலைப்படாதீர்கள். தோல்வி என்பது நீங்கள் பயணிக்கும் வாழ்க்கை பாதையின் கைத்தடி. அது உங்கள் முயற்சியின் விழுப்புண். நீங்கள் எத்தனை தோல்வி கண்டீர்களோ அத்தனையும் உங்களை பாதுகாக்கும் எஃகு கவசம். முயற்சியோடு முன்னேறுங்கள். என்றுமே நிலையானது கல்வி மட்டுமே. கல்விதான் சந்தானம். சந்ததியாய், அதாவது தலைமுறை தலைமுறையாய் நம் முன்னோர்கள் தேடி வைத்த நிலையான தனம், நிலையான செல்வம். இதைத்தான் நாம் சனாதனம் என்று பிரகடனப்படுத்தியுள்ளோம். இதை ஆங்கிலத்தில் சஸ்டைனபிலிட்டி, அதாவது வருங்கால சந்ததியினருக்காக நாம் இப்பூவுலகில் விட்டு செல்லும் போது சேர்த்து வைக்கும் தனம். இந்த கல்வி என்ற தனம் யாருக்கு தானமளித்தாலும் குறையாத வற்றாத செல்வமாகும். ஆகவே சனாதனம் வாழ்க. அது என்றும் நிலைத்திருக்கும். மாற்றத்திற்கு உட்பட்டாலும் மாறாத சக்கரத்தின் அச்சு போன்று.